இனிய நட்புகளுக்கு அழகிய வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வந்து பைத்தம்பருப்பும் நம்ம ஜவ்வரிசியும் போட்ட ஒரு பாயாசம். வழக்கமாக வந்து சேமியா அப்புறம் ஜவ்வரிசி போட்டு செய்கிறது தான் வழக்கமாக பாயாசம் பண்ணுவோம். அதை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பில் செஞ்ச பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நூறு கிராம் பருப்பு நான் எடுத்துட்டேன். அதில் அதே மாதிரி ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். நல்லா பைத்தம்பருப்பு வந்து நல்லா வந்து பொன்னிறமாக கொஞ்சம் முதல்ல நம்ம லைட்டாக கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்பவும் அதிகமாக தீ வச்சா ஒரு மாதிரி கருகிடும். அதுக்காக சிம்மிலேயே வைக்கலாம். சிம்மிலே வச்சுட்டு நல்லா வறுக்கலாம். அது வறுக்கும் போதே நல்லா வாசனை ஸ்மெல்லு நல்லா வரும். கொஞ்ச நாள் வறுத்த உடனே நம்ம இறக்கி கொஞ்சம் ஆறணும். ஏன்னா ஜவ்வரிசி நம்ம வறுக்க தேவையில்லை. ஏன்னா ஜவ்வரிசி வந்து அந்த சூட்லேயே போட்டு கொஞ்ச நேரம் நம்ம கலரிக்கலாம். இந்த இப்போ ஜவ்வரிசி போட்டு கொஞ்ச நேரம் கலரலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு வறுப்படுது. கொஞ்சம் அந்த பொன்னிறம் வந்துடுச்சு. வாசனை வறுக்கும் போதே நல்லா சுவை நல்லா வாசனையாக இருக்குது. ஜவ்வரிசி நம்ம ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பாயாசம் வந்து நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க. இப்போ அந்த ஜவ்வரிசி அந்த சூட்லேயே போட்டு நம்ம கலக்கிக்கலாம். வழக்கமாக ஏன்னா வந்து இப்போ நம்ம குக்கரில் தான் அதை வைக்க போகிறோம், வேக வைக்க போகிறோம். அதால் கடாயை பயன்படுத்த தேவையில்லை. நம்ம குக்கரே வச்சுட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த சூட்லேயே ஓரளவுக்கு நம்ம ரெண்டு மூணு டைம் நல்லா கலரி விட்டுட்டோம்னா, ஏன்னா இப்போ ஒரு டம்ளரு பைத்தம்பருப்பு நம்ம எடுத்துருக்கோம். ஈவனாக ஒரு மூணு டம்ளர் வைக்கலாம். ஏன்னா பைத்தம்பருப்பு வந்து சீக்கிரம் தண்ணி இழுத்துக்கும் கொஞ்சம். அதால் ஒரு மூணு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்ததில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, மொத்தமாக ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம் அந்த இதுக்காக. ஏன்னா அது நல்லா கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா வேகும். அந்த வேக வெந்த உடனே நல்லா குழ குழன்னு ஆகிடும். பைத்தம்பருப்பு பொதுவாகவே நல்லா வேக விட்டோம்னா நம்ம நல்லா அந்த குழ குழப்பு தன்மையாக வந்திருக்கும். ஜவ்வரிசியும் வந்து கூட சேர்ந்து கொஞ்சம் வெந்துருன்றதுக்காக இப்போ குக்கரை மூடி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக வரும் அந்த பதத்துக்கு. ரெண்டு மூணு விசில் வச்சுட்டு வேகட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து என்னென்னா அந்த தேங்காய் கொஞ்சம் அரை முடி கூட வேண்டாம், அரை முடிக்கும் பாதி. இப்போ நல்லா வெந்துச்சு பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நல்லா அந்த குழ குழப்பாக நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த தேங்காய் வந்து அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இது நான் மூணு பேர் அளவுக்கு சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா நிறைய வச்சுக்கலாம். இது வந்து இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றுறேன். அதில் பால் ஊற்றல, தேங்காய் பால் வந்து அந்த அதான் அரை முடிக்கும் கீழே சொன்னாங்க இல்லைங்களா, அதை அரைச்சி வடிகட்டி தேங்காய் தேங்காய் பால் சேர்க்குறேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடுறேன். ஏன்னா பாயாசத்துக்கு மெயினாக ஏலக்காய் தூள் ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக ஏலக்காய் தூள் போட்டாச்சு. எப்போவுமே வந்து பாலை விட இந்த மாதிரி எப்போவுமே கொஞ்சம் இனிப்பு செஞ்சாலே நம்ம சுகர் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கணும் இல்லையா, அதில் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்தாச்சு. அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அந்த தேங்காவும் கட் பண்ண கு பொடிசாக கட் பண்ண தேங்காவும் முந்திரியும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பாயாசம் நம்ம சாப்பிட்றப்ப நம்ம நாக்கில் வந்து சின்ன சின்னதாக அது சாப்பிட்றப்ப அது ஒரு டேஸ்ட்டு தரும், மென்னாவே அது சுவையாக இருக்கும். அதில் அதுவும் போட்டாச்சு. இப்போ என்னென்னா பாயாசத்துக்கு நம்ம வந்து மெயினாக வந்து இனிப்பு தான் தேவை. அதனால் இப்போ நம்ம வெள்ளை சர்க்கரை சேர்க்கலை பாயாசத்துக்கு, நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நமக்கு சுவைக்கேற்ப இப்போ எங்களுக்கு நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு சுவை இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சுவை வேணும்னா சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாயாசம் வந்து கலர் மாறிடும். முதல்ல கொஞ்சம் இந்த மஞ்சள் கலரில் இருக்கும், இந்த பருப்பு கலரில். இப்போ வந்து கொஞ்சம் கலர கலர பாயாசம் நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டங்க பாயாசம். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பாயாசம் தெரியும் நல்லா அந்த கலரு, அந்த தேங்காய் பால் ஊற்றுனது, அந்த முந்திரி நல்லா, முந்திரினா முழுசாக போட வேணாம், பாதி பாதியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் வந்து அந்த சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா பாயாசம் வந்தால் நல்லா அந்த திக்னஸ் நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த இதுவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, அதான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் அந்த ஜவ்வரிசி ஜவ்வரிசியும் அந்த நம்ம சர்க்கரை போட்டதால், நாட்டு சர்க்கரை போட்டதால் கலர் மாறிட்டுருக்கும். சுவை வந்து தனியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புதுசாக எதனா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லது. அந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி பாயாசத்தை.